ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Mr.palani My LifeStyle. பார்த்தீங்கன்னா இந்த நான் பண்ணுற தொழில்கள் நான் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம பண்ணுற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ முன்னேற்றங்கள் ஃபுல்லாகவே குறைஞ்சி போச்சு. அது வந்து முதலீடு போடுறதுக்கான உண்டான ஒரு இதே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து முதலீடு போட முடியலை, எல்லாமே குறைஞ்சி போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வருவாய் இல்லை, எல்லாமே ஆன்லைன் ஜாப்புக்கு போயிடுச்சு. அதாவது என்றைக்கு இந்த கொரோனா காலம் வந்ததோ அன்னையிலேருந்து ஆன்லைனுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் ஒர்க்குங்கிற சுத்தமாகவே குறைஞ்சி போச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, சுத்தமாகவே பேப்பர் ஒர்க்கு நமக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ வந்து வேறு ஏதாவது சைடு தொழில் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி நம்ம வந்து சைடு பிஸ்னஸில் இறங்கியாச்சு. இப்போ ஸ்டேஷ்னரி அது கூட ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி தான் நம்ம வந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண முடியும். அதாவது ரன்னிங் பண்ண முடியும். டெவலப்லாம் பண்ணுறது கஷ்டம். ரன்னிங் பண்ணால் ஒரு ஓடும் ஓரளவு, ஒரு 4 பேர் கஸ்டமர் வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ வந்து தொழில் போயிட்டுருக்குது. இது என்ன பண்ணுறேன்னு நமக்கு ஒன்றுமே புரியலை. இதை நம்பி வந்து நம்ம வந்து லோன் போட்டு மிஷின் வாங்கி நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃபோட்டோ காப்பி பிரிண்ட் வந்து அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. இதை டெவலப் பண்ணி கொண்டாதுங்கிறது சர்வசாதாரணம் இல்லை. இனிமேல் வந்து முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து இந்த தொழில் வந்து அந்தளவுக்கு வந்து லாபகரம் இல்லாத தொழில் ஆகிப்போச்சு. இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம்னா ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுற அளவுக்கு வருமா வராதாங்கிறது சுத்தமாகவே தெரியாமல் நமக்கு போயிடுச்சு. சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வரணும். கஸ்டமர் வந்தால் தான் நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வரணும் போகணும் வரணும் போகணும் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கணும். வந்தால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த பிரிண்டர் வந்து எப்சான் பிரிண்டரு வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 70,000 ரூபா பிரிண்டர் இது வந்து எப்சானில் வந்து ஆமாம் எப்சான் மூணு வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஓரமாக அந்தளவுக்கு ஒரு நாளைக்கு 1500 காப்பி ஓடணும். அதில் ஒர்க்கே கிடையாது. மற்ற இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா எனக்கு சாதாரணமாக ஒரு சிஸ்டம் வாங்கி யூஸ் பண்ணால் 40,000 50,000 வருது. அது மட்டும் வந்து 2 சிஸ்டம் இருக்குது.
ரெண்டு சிஸ்டம் இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிஸ்டம் இருக்குது, இந்த ஒரு சிஸ்டம் இருக்குது. தொழில் பண்ணுறோம். இந்த அளவுக்கு போட்டு முதலீடு போட்டு இதெல்லாமே வந்து எப்சான் சின்ன பிரிண்டர் ஒன்று வச்சுருக்கோம். இந்த திக் சீட்டு போடுறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து பேப்பர் ஒர்க்கு போடுறதுக்காக வச்சுருக்கோம். அதாவது multi purpose, back to back, scan, copy, Epson இது ஒரு பிரிண்டர் இருக்குது, இவ்வளோ வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து Canon machine, Canon 3045 பாருங்க, 3045 மாடல் ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இந்த மிஷினும் ஒன்று வச்சுருக்கோம். இதுவும் அதே மாதிரி சேம் மாடல். ஏன்னா சேம் மாடல் ஏன் வாங்கி வச்சுருக்கோம்னா, ஏதாவது ஸ்பேர் போச்சுன்னா டக்குன்னு மாற்றிக்கலாம், நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். என்ன ஒரு ஸ்பேர்னாலும் நம்ம இதை எடுத்து அதில் போட்டுக்கலாம், அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதனால தான் இந்த மிஷினை வந்து ரெண்டுமே சேமாக வாங்கியிருக்கோம் நம்ம வந்து. ஆனால் வந்து ஈஸியாக இருக்கும். இது பர்பஸ் பேக் டு பேக்கு, அதாவது 43 காப்பி ஸ்பீடு. இது வந்து ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் போகுது. என்ன பேக் டு பேக்குங்கிறப்ப வந்து பேப்பர் வந்து பழைய பேப்பராக யூஸ் பண்ண முடியாது, புது பேப்பர் யூஸ் பண்ணால் தான் நல்லா இருக்குது. ஆமாம், பழைய பேப்பர் இருந்தால் நமக்கு வந்து சிங்கிள் சீட்டு தான் போட முடியும், பேக் டு பேக்கு போடவே முடியாது, ஜாம் ஆகுது. போட்டு பார்த்தாச்சு நிறையா வந்து. அதனால் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மிஷின் வச்சுருக்கோம், சின்ன மிஷின் வச்சுருக்கோம்னா என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, சின்ன மிஷின் வச்சுருக்கோம்னா வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, பேப்பரை ஒரு பாக்கெட்டை உடச்சிங்கன்னா, இப்போ 500 சீட்டு இருக்குன்னு வைங்களேன், 500 சீட்டை வந்து நீங்கள் வந்து உடச்சி பாதி எடுத்து உள்ளே வச்சு போடுங்க. ரெண்டு மிஷின் இருந்தால் கூட ரெண்டு பாதி பாதி வைங்க. இல்லைன்னா எவ்வளோ காய் போட போகிறீங்க பேக் டு பேக்குங்க, எடுத்து கொஞ்சமாக இங்கே வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சு போட்டு திரும்ப எடுத்து வச்சுருங்க. அதான் நல்லது. ஏன்னா பேப்பரை வந்து உடச்சி வச்சோம்னா கூலிங் ஆச்சுன்னா ஜாம் ஆகிட்டே இருக்குது மிஷின் வந்து. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாம் ஆகாமல் ஓடினா பேப்பர் ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும், அவ்வளோதான். உடச்ச உடனே வச்சோம்னா நல்லா ஓடுது. அது மாதிரி இந்த மிஷினும் ஒன்று, ரெண்டு மிஷின் நம்மகிட்ட இருக்குங்க. அந்த மிஷின், இந்த மிஷின், இந்த மிஷினு, ரெண்டு மிஷினு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் spiral machine, pilot spiral machine பார்த்துருக்கீங்க. இதுவுமே இருக்குது. இந்த மிஷின் வந்து கிட்ட 40,000 ரூபாய்க்கு மேலே ஸ்பைரல் போடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு நாளைக்கு 1000 புக்கு 1500 கூட போடலாம். கண்டிப்பாக போட்டுருக்காங்க. மோட்ரு இருக்குது, நல்லா ஸ்பீடு தான். எல்லாமே இருக்குங்க, தொழிலுக்கு உண்டான பொருள் எல்லாமே இருக்குது. பட் ஆனால் நமக்கு வந்து தொழில் தான் வந்து இப்போ நமக்கு வந்து கை கொடுக்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை, எல்லாமே வந்து இதாகி போச்சு. இப்போ தான் அதில் பேப்பர் லோடு இறக்கியிருக்கிறோம். ஒரு 30 வாசி இறக்கி 7-8 மாதம் ஆச்சு. 7-8 மாதத்துக்கு அப்புறம் ஒரு 30 வாசி இறக்கணும். இப்போ ஒரு 7-8 மாதத்துக்கு அப்புறம் 30 வாசி இறக்கிருக்கணும். அந்த அளவுக்கு தொழில் முடங்கி போயிருக்குது. மாதம் 50 வாசி இறக்குவோம், 50 வாசினா 500 பாக்கெட்டு இறக்குவோம். இப்போ அந்த அளவுக்கு வந்து தொழில் முடங்கி போயிருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வந்து இந்த கொரோனா காலம் வந்ததுனால தான். என்னைக்கு இந்த ஆன்லைன் கிளாஸ் போச்சோ அன்னையிலேருந்து எல்லாமே வந்து நம்ம குறைஞ்சிச்சு வேலை.
அப்படி இருக்குது. நம்ம கட்டிங் மிஷினு, இந்த ரெக்கார்ட்லாம் வந்து கட் பண்ணி பயன் பண்ணுவோம். இதில் தான் கட்டிங் மிஷினு எல்லாமே இருக்குது. அதனால் வந்து இதில் வந்து xerox மிஷினில் முதல் வந்து இனிமேல் வந்து நம்ம அதிகமாக போடக்கூடாது. முதல்ல போட்டோம்னா நம்ம வந்து மாட்டிக்கிட்டுருவோம். அதாவது முதல் போடாமல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணோம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு முதல் போட்டாச்சு, வருமானம் இல்லை. முதல்ல போட்டோம்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5000 10,000 காப்பி ஓடிச்சுன்னா நமக்கு வந்து வருமானம் இருக்கும். ஆனால் நமக்கு 10,000 காப்பிலாம் ஓடுறது ரொம்ப கஷ்டம். சீசன் டைமில் ஓடுனா அந்த அப்போ கூட ஓடுறது கஷ்டமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டு ஓடுற கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த xerox வளர்ச்சி வந்து போயிருக்குது. ஏன்னா முதல் நிறையா போட்டாச்சு. லாக்டவுனில் போட்டு நான் 2 மிஷின் வந்து 7095 போட்டு அந்த மிஷினே போச்சுங்க. லாக்டவுனில் 3 வருஷம் 2 வருஷம், ஆமாம் 1.5 வருஷம் 2 வருஷம் லாக்டவுனில் இருந்ததில் அந்த 2 வருஷத்தில் போர்டெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆகி மிஷினே போச்சு. என்னாச்சு அப்புறம் ரெடி பண்ணி பார்த்தா போர்டு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தா போர்டெலாம் ரெடி பண்ணி பார்த்தா ரெடி பண்ணி போட்டால் கூட போர்டு செட் ஆகலை. ஏன்னா அது வந்து மிஷின் ரன்னிங்கில் எல்லாமே ஆஃப்லேயே இருந்துருச்சு. அதை போர்டெலாம் ரெடி பண்ணி பார்த்து போட்டால் கூட ரெடி ஆக மாட்டேங்குது. ஓடு கொஞ்ச நாளைக்கு ஓடும், மறுபடியும் அதே ப்ராப்ளம் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த மிஷினையே வந்து 2 மிஷினு வெறும் 25,000 ரூபாய்க்கு கொடுத்தோம். என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த கண்டிஷனில் போயாச்சு. அதனால் வந்து 25,000 தான் கொடுத்தோம் அந்த மிஷினை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த xerox மிஷின் வந்து அடிமட்டத்துக்கு போய் கிடக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்மலாம் வந்து இனிமேல் முதலீடு வந்து அதிகமாக போடாமல் நம்ம வந்து கம்மியான முதலீடை போட்டு நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படி தான் இருக்குது தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறேனே தெரியலை, அந்த அளவுக்கு நம்மளாம் வந்து போயிட்டோம். தொழில் வந்து எப்போ ஏன் அந்த அளவுக்கு போச்சு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.